பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் 19 துறைகளை தேசிய தரச்சான்று குழுவினர் ஆய்வு செய்தனர். இப்போது 92 மதிப்பெண்களுடன் இரண்டாவது முறையாக மருத்துவமனைக்கு தேசிய தரச்சான்று வழங்கியுள்ளனர். இதன் மூலம் மத்திய அரசிடமிருந்து தலா 60 லட்சம் ரூபாய் நிதி 3 ஆண்டுக்கு கிடைக்கும். மருத்துவமனைக்கு தேவையான உபகரணங்கள் வாங்க இந்த நிதி உதவியாக இருக்கும் என்று மருத்துவமனை கண்காணிப்பாளர் ராஜா சொன்னார். இரண்டாவது முறையாக தேசிய தரச்சான்று கிடைத்ததை பொதுமக்களுடன் கேக் வெட்டி மருத்துவமனை ஊழியர்கள் கொண்டாடினர்.
தற்போது தமிழகத்தில் முதல் முறையாக குழந்தைகள் நல பிரிவு மற்ற மருத்துவக் கல்லூரிகள், அரசு மருத்துவமனைகள் ஆய்வுக்கு செல்லாத போது முதல் முறையாக பொள்ளாச்சி மாவட்ட அரசு மருத்துவமனை ஆய்வுக்கு சென்று வெற்றி பெற்றுள்ளது. 92% மதிப்பெண்களுடன் குழந்தைகள் நலப் பிரிவில் உள்ள வெளிநோயாளிகள் பிரிவு, உள்நோயாளிகள் பிரிவு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் பிரிவு 3 பிரிவுகளிலும் ஆய்வு உட்படுத்தப்பட்டு 92% மதிப்பெண்களோடு வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் பொது பிரிவுக்கு 45 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு வருடமும் அடுத்த 3 வருடங்களுக்கும், மகப்பேறு பிரிவுக்கு வருடத்திற்கு 6 லட்சம் ரூபாயும், குழந்தைகள் நலப்பிரிவிற்கு வருடத்திற்கு 9 லட்சம் ரூபாயும் பரிசு தொகையாக கிடைக்கும். மொத்தமாக 60 லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்திற்கு இந்த மருத்துவமனைக்கு மத்திய அரசின் மூலம் கிடைக்கப்பட உள்ளது. இதன் மூலம் நோயாளிகளுக்கு வேண்டிய வசதிகளை அதிகப்படுத்தி கொடுக்கலாம். மருத்துவமனைக்கு வேண்டிய உபகரணங்கள், நோயாளிகளை பார்ப்பதற்கு வேண்டிய அனைத்து செயல்களும் இந்த பரிசுத்தொகை மூலம் நாம் செய்ய முடியும். இந்த சான்றிதழ் பெறுவதற்காக மிகவும் சிறப்பாக பணியாற்றிய அனைத்து மருத்துவர்கள், செவிலியர்கள், இந்த முன்னெடுத்து சென்ற மாவட்ட இணை இயக்குனர் மற்றும் அனைவருக்கும் மருத்துவமனை கண்காணிப்பாளர் மருத்துவமனையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.